T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். எங்கே பார்த்தாலும் இப்போ ஒருத்தர் மிக பிரபலமாக ஆயிட்டிருக்காரு mahavishnuன்ற பேரில். அவரை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லாட்டி கூட அவரை பிரபலமாக்கி விட்டுருக்காங்க நம்ம திராவிட முன்னேற்ற கழகம். இந்த அரசும் திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்காரர்களும் சேர்ந்து அவரை பெரிய ஆளாக்கி விட்டுருக்காங்க. ஆனால் அங்கே நடந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பேசுனது ஒரு பேச்சு, அதை இவ்வளோ மோசமாக சித்தரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் என்னென்ன mahavishnu பேசுனதை வந்து எதிர்க்கிறதாக சொல்லி இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்து மதத்தையும் இந்து மத நம்பிக்கைகளையும் தான் கேவலப்படுத்திட்டு இருக்காங்க, அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் எதுக்காக இதை இந்த பிரச்சனையை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வேறு பிரச்சனையே இல்லையா, இதுதான் பாவ புண்ணியத்தை பற்றி வந்து ஒரு ஒரு டிபேட் வைக்கிறது தான் இங்கே முக்கியமாக. எல்லா ஊடகங்களும் இதை பற்றி மட்டும்தான் பேசி கொண்டிருந்தது. ஆனால் வேற ஒரு விஷயங்கள் வந்து பின்னாடியெல்லாம் நடந்தது. அதை பற்றி ஊடகங்களில் ஒருத்தரும் வாய் திறக்கல. அந்த அந்த ஊடகங்களில் நடந்த அந்த விவாதங்களில் கலந்து கொண்ட பெண்கள் கூட இந்த மாதிரி விஷயத்தை பற்றி பேசலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது. ஒவ்வொரு இருபது நிமிஷமும் ஒரு பெண் பாலியல் தொல்லைக்கு ஆளாகப்படி ஆளாகிறாள். ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு பெண்ணுக்கு எதிரான குற்றம் நடக்கிறது இங்கே. இன்னும் வந்து என்சிஆர்பி ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு இருந்து அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ பத்தாயிரத்தை தாண்டி போயிட்டுருக்கு. அதற்கப்புறம் போஸ்கோ, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, கிட்டத்தட்ட ஐயாயிரத்தை விட்டு போயிட்டுருக்கு. அதற்கப்புறம் டிஎன் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது இடத்துல இருக்கும். எம்பி யூபிக்கு அப்புறம் மூன்றாவது இடம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற இடம் மாநிலமாக திகழ்கிறது. டவு டௌரி சாவு கூட இன்னமும் நடந்துட்டு இருக்குங்க. இருபத்தி ஒம்பது பெண்கள் செத்துருக்காங்க டௌரி சாவில். அதற்கப்புறம் டொமஸ்டிக் வைலன்ஸ், வீட்டில் வந்து கொடுமைப்படுத்தப்பட்டு ஆயிரத்தி நாற்பத்தி மூணு பெண்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுமையை நேர்ந்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் குழந்தைகள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பர்சன்ட் உயர்த்திருக்கிறது. செக்ஷுவல் வயலன்சஸ்ன்னு சொல்லும்போது இருபத்தி நாலு பர்சன்ட் அதிகரித்து உள்ளது தமிழ்நாட்டில் பாலியல் கொடுமைகள் பெண்களுக்கு எதிராக. சரி, இதை பற்றி யாரும் பேசுகிறாங்களான்னு பார்த்தா இல்லை. கேட்டால் தமிழகம் பாதுகாப்பான மாநிலம்ன்றாங்க. ஆனால் நடந்த விஷயங்கள் அப்படி கிடையாது. உங்களுக்கு திருச்சியில் திரு anbilmahesh அவரோட கான்ஸ்டிடியூன்சி தான் அது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாம்சன்ற ஒரு ஆள் ஐம்பது குழந்தைகளை வந்து பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கியிருக்கிறாங்க. ஒருத்தர் வாயை கூட திறக்கலை இதை பற்றி. ஒருத்தர் நாடுல ஒரு பெண்ணை கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கி அந்த பெண் வெளியில் வந்து பேசக்கூட முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சரோட பேர் தான் அடிபட்டு இருக்கு. அவரோட டிரைவரை பற்றி சொல்கிறாங்க, அவர் தான் இதை பண்ணாங்க, அதை படமாக எடுத்து வைத்து மிரட்டுறாங்க, அந்த பொண்ணை வந்து எஃப்ஐஆர் கூட போடலை போலீஸ் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்சிசி கேம்பில் நடந்தது நம்மளே பார்த்தோம், பெண்களுக்கு எதிரான குற்றம். எங்கே அப்புறம் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்த ஒரு பெண், ஒரு ஒரு மிடில் ஏஜ்டு விமன் உமன், அதாவது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க ஒரு பெண், அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க. ப பட்ட பகலில் நடந்தது, எல்லாரும் சேர்ந்து விரட்டினாங்க. இதுதான் நீங்கள் பெண்களுக்கு கொடுக்கும் பாதுகாப்பா? இதை பற்றி எல்லாம் ஊடகங்கள் பேசலை. இதை மறைப்பதற்காக இவங்க கொண்டு வந்த விஷயம்தான் mahavishnu. எங்கே இருந்தாலும் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டக்குன்னு ஒரு பிரச்சனையை ம மறைக்கணும்னா கொண்டு வந்து இந்து மதத்தை நிப்பாட்டிடுவாங்க. இந்து மதத்தை கேலி செய்வாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. அதுவும் இப்போ வேற பிள்ளையார் சதுர்த்தியெல்லாம் வந்துதா, மொத்தத்துக்கு இவங்க வந்து இந்து மதத்தை பற்றி என்னமோ கா அதை பற்றி தெரிஞ்சு கரைச்சி குடித்தவங்க மாதிரி ஒவ்வொருத்தரும் வாய்க்கு வந்தது எல்லாத்தையும் பேசுகிறாங்க. இதுவே தெரியுது திமுக இந்துக்களின் எதிரி, திமுக என்னும் கட்சி இந்து மதத்துக்கு எதிராகத்தான் இருக்கிறது என்பதை. அவர் mahavishnu பேசியிருந்தாலும் இவ்வளோ பெரிய விஷயமாக எடுத்து அதை அவரை கைது செய்யும் அளவுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் வந்து இந்த குற்றங்கள்லாம் செஞ்சதெல்லாம் தடுத்திருக்கலாம், போலீஸை வச்சு இதை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். இதை பற்றி ஆனால் வாயை திறக்கல. ஒரு எந்த விமன்ஸ் ரைட் ஆர்கனைசேஷனும் இதை பற்றி பேசலை, எந்த பெரிய பெண் தலைவர்களும் இதை பற்றி பேசலை, எந்த கட்சிக்காரங்களும் இதை பற்றி பேசலை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து நல்லதாக நடக்குதான்னே தெரியலை. இப்படி இருக்கும்போதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா meyorpriya அவர்கள், நமக்கு இன்னும் மழைக்காலம் வந்துடும் கொஞ்ச நாளில். meyorpriya அவர்கள் நாங்கள் வந்து எல்லாமே ரெடியாக இருக்கிறோம், எவ்வளோ மழை வந்தாலும் தாங்கும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இதே தான் போன தடவையும் அவங்க சொன்னாங்க. ஆனால் பல இடங்களில் நீங்கள் சென்று பார்த்தால் இன்னுமே வந்து சாலைகள் சரிவர பராமரிக்கப்படவில்லை, மழை மழைநீர் வடிகால் சரியாக அமைக்கப்படவில்லை. நிறைய இடங்களில் தோண்டி தோண்டி போட்டு நிறைய இடங்களில் குழியாக இருக்குது. அதில் ஒரு வயதானவர் இப்போ சமீபத்தில் வண்டியை கொண்டு போய் விட்டு இறந்தே போயிட்டார். ஒரு பெண் குழந்தையுடன் அந்த ஓட்டைக்குள்ளே விழுந்ததெல்லாம் நம்ம கண்ணா இதில் பார்த்தோம், காணொலியில் பார்த்தோம். இன்னுமே வந்து எங்கேயுமே இவங்க சொல்கிற மாதிரி நூறு பர்சன்ட்லாம் எங்கேயுமே நடக்கலை. நாற்பது பர்சன்ட் நடந்திருந்தாலே பெரிய விஷயம். மழை வந்தால் இது தெரிஞ்சிட போது, இது போக வந்து அந்த மழை நீரை வெளியெடுத்துருவதற்கான கருவிகளுக்கு டெண்டர் இப்போ தான் கொடுத்துருக்காங்க. மழை ஆரம்பித்து இவங்க அதெல்லாம் எப்படி பண்ண போகிறாங்கன்றது நமக்கு தெரியலை. இன்னொரு விஷயம், நீர்நிலைகளை தூர்வாருவதற்காக இவர்கள் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தாங்க. நாற்பது நீர்நிலைகளை கண்டறிந்தாங்க. அதில் மூணு மட்டும் தான் முடிச்சிருக்காங்க. இருபது தான் ஆரம்பிச்சிருக்கு, மற்றதெல்லாம் தொடக்கூட இல்லை. அவங்க ஒன்று ஒரு வருஷத்தில் முடிச்சிருக்கணும். ஆனால் நீர்நிலைகளை வந்து பராமரிப்பதில் பெரிய அக்கறை எதுவுமே இவர்கள் செலுத்தவில்லை. அதுக்கப்புறம் முகத்துவாரங்களில், அதாவது கடலுக்குள்ளே தண்ணி போகிறதுக்கு ஏதாவது தோண்டி சரி பண்ணியிருக்காங்கன்னா அங்கேயும் கிடையாது. இப்படி பல இடங்களில் பிரச்சனைகள் தான். இந்த மழைக்காலம் வரும்போது தான் நம்ம மே பிரியா meyorpriya சொன்னதை வந்து உண்மைத்தன்மையை நாம் காணப்போகிறோம். அப்புறம் tasmac நடத்துவது என்னமோ திமுக அரசு தான், கூட கூட்டணியில் இருக்கிறவர் திருமாவளவன். ஆனால் அவர் ஒரு மது போதை ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார். இது என்னென்னா சுற்றி வளைச்சி மூக்க தொடுற கதை தான். நேராக போயிட்டு அரசுக்கிட்டே பேச வேண்டியதானே, உங்கள் கூட்டணியில் இருக்கிறவங்க தானே. இவங்க எதுக்கு அந்த மாநாடு நடத்துகிறாங்கன்னு தெரியலை. ஏற்கனவே வந்து என்ன பண்ணாங்க, tasmac ல பீர் விற்பனை கம்மியாயிடுச்சுன்ட்டு அதை ஆடிட் பண்ணிட்டு இருக்காங்க, எங்கெல்லாம் கம்மியாச்சு, ஏன் கம்மியாச்சுன்னு. ஆனால் அவங்க கூட்டணியில் இருக்கிற திருமா என்ன சொல்கிறாரு, போதை ஒழிப்பு மது ஒழிப்பு மாநாடுன்னு இன்னொரு பக்கம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த திமுக கட்சியிலேருந்து தான் சா இது ஒருத்தர் கைதானார் போதைப் பொருள் வந்து கடத்தலுக்கு. இன்றைக்கு தமிழகம் போதைப் பொருள் கடத்துவதில் முதலிடம், நல்ல எல்லா அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் கடத்தலில் இருக்கிறோம். ஆனால் அது எல்லாம் தடுக்கிறதுக்கு இவங்களுக்கு தோணாது. அதை தடுப்பதற்கு இவர்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஆனால் இங்கே போதைப் பொருள் போதை ஒழிப்பு மாநாடு நடத்திட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இதே திருமாவளவன் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் போதை கடுமையானவங்க தான், எண்பது பர்சன்ட். அந்த போதை போ மாநாட்டுக்கு வர்ற போதே இவங்க தண்ணி அடிச்சுட்டு தான் வராங்க அங்கே. அந்த லெவலில் தான் போயிட்டுருக்கு. முதலில் அவர் சார்ந்த, அவர் கட்சி சார்ந்த, அவர் இனம் சார்ந்த மக்களுக்கு இந்த போதைப் பொருளை வந்து குறைக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லி அவர் சரி பண்ணார்னா நல்லது. அவர்கள் அதை விட்டு வெளியே வந்தால்தான் முன்னேற முடியும். அதுவே இங்கே நடக்கலை. ஆனால் இவர் ஊருக்கு உபதேசம் செய்கிற மாதிரி இவர் ஒரு அரசியலாக அந்த பக்கம் நடத்திட்டுருக்காரு. அந்த பக்கம் அதிமுகவை கூப்பிட்டுறாரு, அந்த பக்கம் எதுவும் போகிறதுக்கான இப்படியும் பார்த்துக்கிறாரு அப்படியும் பார்த்துக்கிறாரு, எந்த சைடு போகலான்ற மாதிரி ஒரு அவருடைய நிலைப்பாட்டை காண்பதற்காக ஒரு மாநாடு நடத்திட்டு இருக்காரு. திருமாவளவன் செய்வது முழுக்க முழுக்க அரசியல் என்பது எல்லாருக்கும் தெரியும். இவங்களுக்கு போதையெல்லாம் வந்து ஒழிக்கிறதுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. ஏன்னா நடத்துறதே இவங்க தானே, அப்புறம் எப்படி இவங்க போதைப் பொருளை ஒழிக்க போகிறாங்க? சமீபத்தில் இப்போ கோயம்புத்தூரில் ஒரு மோசமான விஷயம் பார்த்தோம். அங்கே நடந்து கொண்டிருந்த பெண்கள், சிறு வயது பெண்களை அழைத்து ஒருத்தர் ஹிஜாப் போட சொல்லி, அதுக்கப்புறம் அந்த ஹிஜாபில் வந்து நீங்கள் சூப்பராக இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க, அப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்து அதெல்லாம் அவங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க. அதில் என்ன கொடுமைன்னா, அதில் சில பெற்றவங்களும் இருந்தாங்க, அவங்களும் வந்து இதெல்லாம் போட விட்டாங்க. ஏ எது செய்தாலும் ஏற்றுக்கிறது இந்த இந்துக்களுக்கு வழக்கமாக இருக்கிறது. அதன் பின்னாடி என்ன இருக்குது, இது நல்லதா கெட்டதா, இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறதே கிடையாது. இப்போ அதை செய்தவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் கொடுமை என்னன்னா, அந்த புர்கா போட்டுக்கிட்டு இவங்களையெல்லாம் போட சொன்னவங்க வந்து பெண் என்று நினைத்தோம், கடைசியில் பார்த்தா அது ஒரு ஆண். இப்படித்தான் வந்து அவங்க பெண்கள் வளைக்கிறாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் லவ் ஜிஹாத் இல்லைன்னு சொல்லுவீங்க? ஹிஜாப் போட்டால் ஒரு பெண் வந்து அழகாக இருப்பான்னு யார் சொன்னது? ஹிஜாப் என்பதே நாங்கள் சொல்கிறோம், அதை முகமுடி போட்டு பெண்களை அடிமைப்படுத்துவது. இதே திராவிட கலாச்சாரம், அந்த திராவிட கட்சிகள் என்ன சொல்கிறாங்க, பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹிஜாப் போடுறதை மட்டும் ஒத்துக்குவாங்க, புர்கா போடுறதை ஒத்துக்கிறாங்க. அது பெண் அடிமைத்தனம் இல்லையா? தன் உடலை முழுக்க மறைத்து கொண்டு முகத்தை மறைத்து கொண்டு வருவது. அதை பற்றி வாயை திறக்க சொன்னால் வாயை திறக்க மாட்டாங்க. இதில் அவர் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு சப்போர்ட்டாக வேற நிறைய முஸ்லீம்ஸ் வராங்க. இதவே திருப்பி பண்ண முடியும்ல.
முஸ்லீம் இஸ்லாம் முஸ்லீம் பெண்களை கூப்பிட்டு பொட்டு வச்சு எல்லாம் வந்து குங்குமம் வச்சு சூப்பராக இருக்குன்னு ஃபோட்டோ எடுத்தால் ஒத்துக்குவாங்களா? ஆனால் அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் இதை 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 பற்றி எந்த கமெண்ட்டாவது யார்கிட்டயாவது திராவிட முன்னேற்ற கழகத்திட்டிருந்து வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா வாயை திறக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வந்து mahavishnu. ஆனால் இந்த மாதிரி பண்ணுறது பெண் அடிமைத்தனத்தை ஊக்குவிப்பது மாதிரி இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கணும்னா யாரும் பேச மாட்டாங்க. அதுவும் திமுக கட்சியில் இருக்க அந்த பெண் மேடைகளில் வந்து பேசுகிறவங்க இருக்காங்களே, இந்து மதம்னா மட்டும் தான் குதிச்சுட்டு வருவாங்க, இஸ்லாம்னா தலத்தறிக்க ஓடிடுவாங்க. இதை பற்றி யாருமே வாயை திறக்கல. இந்த ஆண் செய்தது சரி, அதுவும் புர்காக்குள்ளே வந்து பொண்ணு மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அந்த பெண்களுக்கெல்லாம் வந்து ஹிஜாபை போட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த ஃபோட்டோவை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ண மாட்டேங்கன்னு என்ன கேரண்டி? இதை எப்படி வந்து அனுமதிக்கிறது? இதையெல்லாம் பற்றி வாயை திறக்கிறதே கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி இருக்குன்னா, இந்தியாவை கேவலப்படுத்துவதற்கென்றே ஒருத்தர் இருக்கிறார், அவர் ராகுல். அவர் அமெரிக்கா போனாலும் அதில் ஒரு இது. ஆனால் இதில் ஒரு என்ன விஷயம்னா, இவர் போயிருக்காரு, அடுத்தது சிவகுமார் போயிருக்காரு, அடுத்தது வந்து இன்னும் ரெண்டு நம்ம முதல்வர் ஐயா போயிருக்காரு, அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் இந்த எங்களை கூப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிருக்காங்க. இவங்க எல்லாரும் அமெரிக்காவில் போய் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, யார் யார் சோரஸை பார்க்க போகிறாங்கன்றதும் நமக்கு தெரியலை. ஆனால் ராகுல் அவர்கள் இந்தியாவின் மானத்தை கப்பலிட்டு கொண்டிருக்கிறார். இந்தியாவை பற்றி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்கார். இந்தி கூட்டணின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டு, இல்லை அது இந்தியா கூட்டணின்னு ஏன்றது எது அலையன்ஸுன்னு சொல்லி அது எல்லாரும் சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதோட விட்டுருந்தா பரவாயில்ல. பாஜகவுக்கு இருந்த பயம் போயிடுச்சு. யார் பாஜகவை பற்றி பார்த்து பயந்தாங்கன்னு தெரியல. இவங்க வேணால் பயந்துருப்பாங்க, வேற மக்கள் யாரும் பாஜகவை பார்த்து பயப்படவில்லை. மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு தான் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் சீக்கியர்களை பற்றி சொன்னது மிகவும் ஆபத்தான ஒரு கருத்து. அவர் என்ன சொல்றாரு, இங்கே வந்து மத ந மதங்களுக்கு எந்த விதமான மரியாதை இல்லை, இங்கே மத நல்லிணக்கம் இல்லை இந்தியாவில். சீக்கியர்கள் வந்து அவங்க டர்பனை கட்டிக்கிட்டு கூட அவங்க கோயிலுக்குள்ளே போக முடியாத சூழ்நிலை இருக்குன்றார். இது எவ்வளோ பெரிய அபாண்டமான பொய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்திரா காந்தி இறந்ததுக்கப்புறம் நாலாயிரம் சீக்கியர்கள் இவ காங்கிரஸ் கட்சியால் தான் கொல்லப்பட்டாங்க. இப்போ தான் அது கேஸில் வந்து ஒரு தீர்ப்பு கூட வந்தது. அதில் ஈடுபட்டிருந்த ராஜேஷ் பைலட்ன்றவர் அந்த ஒரு மந்திரி மேலே வந்து அது உண்மை என்று ப்ரூவ் ஆகி அவருக்கு வந்து தண்டனையும் வந்து உறுதியாக்கப்பட்டது. யார் இங்கே டர்பன் போடாமல் உள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க? இன்னும் சொல்லப்போனால் பல சீக்கியர்கள் வந்து இங்கே எல்லா விதம் எல்லா சீக்கியர்களுமே இந்த சுதந்திரத்தோடு இருக்காங்க. சில காலிஸ்தானிஸ், இந்தியாவுக்கு எதிராக இருக்கும் தீவிரவாதிகள், அவர்களை நாம் வந்து ஏற்றுக்க முடியாது. அவர்களுக்கு வந்து நாம் சட்டப்படி அவர்களுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். அப்படி போய் சொல்லியிருக்கிறாரு. இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்றாரு. இந்தியாவுக்கு வந்து யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு. இந்தியாவில் வந்து பாஜக அதை செய்யுது இதை செய்யுது என்னமோ இங்கே ரத்த ஆறு ஓடுற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் பங்களாதேஷில் இந்துக்கள் கொல்லப்பட்ட போது இன்றைக்கு வரைக்கும் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு வார்த்தை இவர் பேசலை. ஏன் நீங்கள் சொல்லாமல் வெஸ்ட் பெங்காலில் டாக்டர் கற்பழிக்கப்பட்டு கொண்டது, அதை பற்றி சொல்லாமே, அதை பற்றி வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. இவருடைய காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள் கர்நாடகா, ஹிமாச்சல், இந்த மாதிரி மாநிலங்கள் எல்லாமே வந்து பேங்க்ரப்ட் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் வந்து கடனில் மூழ்கி கொண்டிருக்கிறது காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள். அதை பற்றி வாயை திறக்க மாட்டார். எந்த மாநிலம் ஒழுங்காக ஆட்சி செய்யாமல் மோசமான நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. தெலுங்கானாவும் அதே பிரச்சனை, கர்நாடகா அதே பிரச்சனை, ஹிமாச்சலில் பிரச்சனை. காங்கிரஸ் எங்கெல்லாம் வாழ்கிறதோ அங்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குது. இதை பற்றி வாயே திறக்க மாட்டேங்கிறார். இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்த்தே ஆகணும். மணிப்பூரில் கலவரங்கள் திருப்பி வெடித்து இருக்கிறது. கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் செத்துருக்காங்க. அறுபதாயிரம் மக்களை வந்து முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். திருப்பி பலபடிக்கு இதுக்கு வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. மணிப்பூரில் வந்து பிரச்சனைகள்லாம் ஓஞ்சிருந்தது. ஆனால் மறுபடியும் அதை ஆரம்பித்திருக்கிறார்கள் அந்நிய சக்திகளின் அவங்களுடைய ஆதிக்கத்தினால். இரண்டு மக்களுக்கும் குக்கி மெய்த்தி இவங்களுக்குள்ள வந்து பிரச்சனையை உண்டு பண்ணி இந்தியாவை துண்டு போடணும் அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அப்போது சொல்லப்போனால் ட்ரோன் மூலமாகலாம் வந்து தாக்குதல் நடந்துட்டுருக்கு. ஆனால் இதில் பொதுமக்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால இந்திய இராணுவம் வந்து கட்டுப்பாடோடு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வெகு சீக்கிரம் இந்த அந்நிய சக்திகள் எல்லாம் கண்டறியப்பட்டு தூக்கி எறியப்படுவார்கள். மீண்டும் மணிப்பூரில் மீண்டும் அமைதி நிலவும். அதை நாம் பார்க்கத்தான் போகிறோம். நன்றி, வணக்கம்.